தாகம் எடுத்தது.
சரி.
அப்படி தண்ணீர் தாகம் எடுக்கவும் அந்த பெண்கொடியால் கடிலே கண்டார்.
ஆ. ஆமா.
அப்படி வரக்கூடிய நேரத்தில் எனக்கோ தண்ணீர் தாகம் எடுக்க தண்ணீர் கேட்கவும் அந்த வேதியராகப்பட்டவர் கடிலே கண்டார்.
சரி. ஆ. சரி. ஆமாம்.
இந்த அத்துவான கானகத்துல எங்க தண்ணீர் இருக்கும்?
ஆமாம்.
இங்க எங்கேயுமே தண்ணீர் கிடையாது அப்படின்னு நடந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த அத்துவான கானகமே வர அந்த பாராச கங்கையை கடிலே கண்டார்.
சரி. சரி. ஆ. ஆமாம்.
அப்படி இங்க இருக்கக்கூடிய அந்த வல்லரக்கனாகப்பட்டவன் மூன்று விரலால் இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய வரத்தை வாங்கி கொண்டு
சரி. ஆமாம். ஆண்டவனிடத்திலே வரத்தை வாங்கிக் கொண்டு
அந்த பகவானை பரிசோதனை பண்ணி பார்க்க அப்படி அங்க இருக்கக்கூடிய வாதிகளை கண்ட பகவான் பார்த்தார்.
சரி. ஆமா.
வல்லரக்கனுக்கு பயந்து அரளி பூங்காவனத்திலே சென்று ஒளிந்திருக்க பூங்காவனத்திலே இருந்து பச்சை திருமால் கோபால கண்ணனை மனம் வந்து வாடிக்கொண்டே இருக்க
சரி. ஒளிந்திருக்க என் பெருமான் கோபால கண்ணன் அத்தானிடத்திலே விவரத்தை கேட்டான்.
அப்படி பச்சை திருமால் கோபால கண்ணனாகப்பட்டவர் மோகினி பெண் போலே வடிவெடுத்து வல்லரக்கன் படுத்திருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வந்து கொண்டே இருக்க வல்லரக்கன் கடிலே கண்டான்.
சரி. ஆமாம். சரி. ஆ.
உன்னோடு நான் வர வேண்டுமே என்றாள்.
சரி.
அதை இருக்கின்றது பொச்சாமரை குளம். அந்த குளத்திலே சென்று குளித்து தீர்த்தமாடி இடை சேர்ந்த பட்டொடுத்தேன், திருநீச்சை கையிலெடுத்தேன்.
ஆமா. சரி. ஆ.
பெண்ணை உன்னை பார்த்த கண்ணால் வேறு எந்த பெண்ணையும் பார்க்க மாட்டேன் என்று சொல்லேன்.
சரி.
வல்லரக்கனை நெற்றியிலே வைத்தால் உன்னோடு நான் வருகிறேன் என்று சொல்ல வல்லரக்கன் பார்த்தான்.
சரி. ஆ.
பகவானத்தில் வாங்கிய வரத்தையே மறந்தான்.
மறந்தான்.
அதே பொச்சாமரை குளத்திலே வந்து குளித்து தீர்த்தமாடி இலை சேர்ந்த பட்டொடுத்தேன், திருநீச்சை எடுத்தேன்.
ஆ. ஆமாம். சரி.
பெண்ணை உன்னை பார்த்த கண்ணால் வேறு எந்த பெண்ணையும் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி வல்லரக்கனை நெற்றியிலே வைக்கக்கூடிய நேரத்தில் வல்லரக்கனுடைய சிரசாகப்பட்டது 1000 திக்காக நொறுங்கிடுமாம்.
சரி. ஆமா. சரி. அலை கடலிலே போய் விழுந்தது.
அப்படி வல்லரக்கனை கொன்றுவிட்டு பகவானிடத்திலே வர கொன்ற கோலத்தை எடுத்தால் தான் நான் கைலாசம் செல்வேன் என்று சொல்ல
ஆ. சரி. நான் நம்புவேன் என்று சொல்ல
அப்படி கொன்ற கோலத்தை எடுத்தால்
1000 சொரூபத்திலே அறச்சொரூபம் எடுத்து நிற்கிறார் மாயவன்.
அதை நீங்களும் தாங்க மாட்டீங்க, இந்த உலகம் தாங்காது.
சரி.
நான் தூர நின்று பார்த்துட்டு போயிருந்தேன், நீங்க கொன்ற கோலத்தை எடுக்க வேண்டும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய கோபால கண்ணன் பார்த்தார்.
சரி. ஆ.
1000 சொரூபத்திலே அரசொரூபம் எடுத்து நிற்க பெண் என்று மனதிலே நினைத்தேன்.
ஆமாம். சரி.
ஆதி கண்ட பகவான் ஓட ஓடி சென்றேன். ஆவி சேர்த்து கட்டி அணைக்கிற போது
ஆமாம். ஆதிசக்தி கட்டுகிற போது
பகவான் ரத்த வெறியாகப்பட்டது உண்டாக ஒரு சொட்டு உதிரமாகப்பட்டது உச்ச பூமியிலே விழ பூமியில் விழுந்தால் பூமாதேவி தாங்க மாட்டாள் என்று சொல்லி தன்னுடைய இரு கரத்தாலே ஏந்தி ஒரு கல் பாறைகளை விட்டெறிய கல் பாறையாகப்பட்டு இரண்டாக வெடித்து
சரி. ஆமா. சரி. ஆமாம். சரி. இரண்டாக வெடிக்க
அதில் ஒரு பாலகனாகப்பட்டவன் பிறக்கின்றான். அவர் அங்கு எப்படியா பிறந்து நிற்கின்றார்?
ரெண்டு சாசனம். ஆ.
ஹரிகரமையவ புத்திரேனோ அந்த ஐயன் தெய்வத்தை சபரிமலையே அந்த பொங்கோனை மாதத்திலே அந்த 18ஆம் தேதியிலே உத்திரநல்ல நட்சத்திரம் உச்சபட்ச கிரகத்திலே அந்த பஞ்சமி யோகத்திலே அந்த பாலகனும் தான் பிறந்தார். கையதிலே விளையாடி அந்த காலத்திலே வீரர்களே அழகி பாட்டி பூதத்தோடு அதிக மையவ புத்திரனோ வள்ளியர் சாஸ்தா வந்துதான் பிறந்தார். அந்த பத்திரகாளி அம்மா சாஸ்தா பிறக்க வச்சாச்சு.
ஆ சரி சரி சரி.
அப்படி இங்க இருக்கக்கூடிய அந்த கைலாச பர்வதத்திலே இருந்து வல்லரக்கன் பார்த்தான்.
ஆ ஆமாம். சரி.
ஆடு வரங்களை வாங்கி கொண்டேன்.
ஆமாம்.
பகவானே பரிசோதனை பண்ணி பார்க்க.
சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆ
கைலாச பர்வதத்திலே வந்து 33 கோடி முனிவர்கள் தேவர்களை இப்படி விடக்கூடாது என்று சொல்லி ஆடி அழகாக அவர் பூங்காவனமை அமைத்தேன்.
ஆமாம். சரி சரி
ஐந்து
நான் என்கிட்ட பேச யாருனாலும் சரிதான். நீங்க போனதுனால அந்த கூட்டம் எழும்பிச்சுன்னா உங்களுக்கு தான். அதான் சொல்ல, நீ போய் அதுல நிப்பா. அதுக்கு அடுத்தால ரெண்டு ஸ்டெப்புக்கு இங்க உள்ளவிய நெட்டமா எழும்புவாவ, அதுக்கு அடுத்தால உள்ளவிய எழும்புவா, மாதிரி தெரியும்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்து 33 கோடி முனிவர்கள் தேவர்களை இப்படி விடக்கூடாது என்று சொல்லி அவருடைய பூங்காவனமாக்கி ஐந்து சடையை ஐந்து இதழாகவே பிரித்து செவ்வலரை மூட்டிலே சிவர் பெருமாளாகப்பட்ட சிவலிங்கமாகவே மறைந்திருக்க அப்படி ஒளிந்திருக்கவும் செவ்வலரை மூட்டிலே இருந்து கொண்டு அந்த பச்சை திருமால் கோபால கண்ணனை அப்படி மனநொந்து வாடிக்கொண்டே இருக்க அப்படி அங்க இருக்கக்கூடிய பச்சை திருமால் கோபால கண்ணனாகப்பட்டவர் அந்த ஆயர்பாடி பட்டணத்திலே பிறந்து அம்பலகோனார் வீடதிலே
சரி. ஆமாம். ஆ விரைத்து ஆ அவர் ஒளிந்திருக்க சரி. ஆ மாயவனை சரி. ஆமாம். சரி. அம்பலக்கோனார் வீட்டிலே வளர்ந்து வருகிறார்.
யசோதையால் திருவயிற்றில் அரிகோபால கண்ணனாகவே பிறந்தேன்.
சரி. ஆமாம்.
அப்படி அங்க இருக்கக்கூடிய கோபியர் வீடதிலே சென்றேன் லீலைகளை முடித்து அரிகோபால கண்ணனாகப்பட்டவர் அதே நந்தவனத்திற்கே வருகின்றார்.
சரி. ஆ ஆமா. சபாஸ்.
நந்தவனத்திலே வந்து சீங்குழலை எடுத்து இசை வாசிக்கக்கூடிய நேரத்தில் அக்கம் பக்கம் இருக்குங்கப்பு ஆடாமல் அசையாமலே இருக்க
ஆ ஆமாம்.
அரணார் ஒளிந்திருக்கிற அதளி கொப்பு மட்டும் ஆடுகிறது, அசைகிறது.
அப்படி அங்க இருக்கக்கூடிய பச்சை திருமால் கோபால கண்ணன் பார்த்தார்.
சரி.
அவர் அங்க எப்படியா சீங்குழல் வாசிக்கின்றார்?
கோபாலக்கண்ணன் எப்படி சீங்குழல் வாசிக்கிறார்?
இங்கே சீங்குழல் சத்தம் கேட்ட பசுக்களெல்லாம்,
பசுக்களெல்லாம்,
பசுக்களெல்லாம், பசுக்களெல்லாம் செவி தூக்கி நடனங்கள் ஆடிடுமா, மெல்ல அசைந்திடுமா.
செங்குழல் சத்தம் கேட்ட பசுக்களெல்லாம்,
பசுக்களெல்லாம்.
செங்குத்தி நடனங்கள் ஆடிடுமா, அசைந்திடுமோ.
ஏ அக்கம் பக்கம் இருக்கும் கொப்பு ஆடலையே, ஆடலையே, அசையலையே, அசையலையே. அரணிருக்கும் அரளி கொப்பு ஆடிடுமா, நல்ல அசைந்திடுமா.
மக்கா மக்கா கொப்பு ஆடலையே,
அசையலையே.
அண்ணாரு வந்து ஆடுதையே, அசையலையே.
அப்படி அக்கம் பக்கம் இருக்குங்க பாடாமல் அசையாமல் இருக்க.
ஆமா.
அரணாறு ஒளிந்திருக்கக்கூடிய அரளி கொப்பு மட்டும் லேசா அசைஞ்சு கொண்டு இருக்கு.
மெல்ல ஆடுது, அசையுது.
அப்படி அரளி கொப்புக்குள்ள இருப்பது அரணா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி.
ஆமா.
அரளி கொப்பை விட்டு வெளியே வர வேண்டும் என்றே சொல்ல.
சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய ஆதிகரை கண்ட பகவான் பார்த்தார்.
ஆமா.
அதனை கொப்பை விட்டு கீழிறங்கி வந்தார்.
அதளி கொப்பை விட்டு கீழே இறங்கி வருகிறார்.
கோபால கண்ணனை கண்ணிலே கண்டார்.
சரி.
ஐயா பகவானே.
ஐயா ஆண்டவனே.
இங்க வந்து எதுக்காக ஒளிஞ்சிருக்கீங்க?
மாப்பிள்ளை.
என்ன?
அதாவது பாதாள நாட்டை ஆண்டு வரக்கூடிய அரக்கனுக்கு மூன்று விரலால முடிக்க வரம் கொடுத்தேன்.
சரி. சரி.
அவன் வரத்தை என் இடத்திலே வாங்கினான்.
சரி.
இப்ப என்னை இருக்க விடாம விரட்டுறான்.
ஓ, வாங்கி வரத்தை வைத்தேன்.
ஆமா.
அவன் என்னையே பரிசோதனை பண்ணி பார்த்து விட்டான்.
அரக்கனுக்கு பயந்து இந்த அதளி கொப்புக்குள் ஒளிந்திருக்கேன்.
சரி. அதுக்குதான் ஒளிஞ்சிருக்கீங்களா?
ஆமா.
அந்த வல்லரக்கனை கொண்டு வர வேண்டுமானால் உங்களால் மட்டும்தான் முடியும்.
சரி.
நீங்க தான் போய் வல்லரக்கனை போய் கொண்டுட்டு வரணும்.
ஆமா.
அப்படியே வரத்தை கொடுத்துட்டு கொடுத்து முடிச்சிட்டு இருக்கீங்க.
அத்தானுக்கு பழக்கமே அதுதானே.
வல்லரக்கனை கொல்ல வேண்டுமே என்றால், என்னுடைய ஆடு மாடுகளை யாரு மேய்ப்பா?
சரி. ஆடு மாடுகளை கட்டி போட்டு போறோம்.
சரி. அப்படி ஆடு மேய்த்தாலும் பரவாயில்லை.
அரணாரை கொன்று வாரும்.
சரி.
நான் மாடு மேய்த்தாலும் குற்றம் இல்லை.
சரி.
அந்த மாபாவி அரக்கனை கொன்னுட்டு வாரும்.
அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பட்சத்தில் ஆடு மாடுகள் அத்தனையும் பகவானிடத்திலே ஒப்படைத்து விட்டு, வல்லரக்கனை கொல்ல வேண்டுமே என்றால் அவன் நம்பும்படியாக செல்ல வேண்டும்.
சரி. ஆமா. சரி.
அப்படின்னு அழகான ஒரு மோகோடை வடிவெடுத்து
அழகான மோகினி பெண் வடிவம் எடுக்கிறாள்.
வல்லரக்கன் படுத்திருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வர.
ஆமா.
வல்லரக்கன் பார்த்தான்.
சரி.
கால் கொலுசோடு ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ ஆளேலங்குமி ஆளேலோ.
கும்பகோடிதான் கொடுங்க. கும்பத்தில் வேப்பிலைதான் கொடுங்க. கும்பத்தில் வேப்பிலைதான் கொடுங்க. கும்பத்தில் வேப்பிலைதான் கொடுங்க. கும்பகோடி பத்திரகாளிக்கு குனிஞ்சி கும்மியை தட்டுங்கம்மா.
கும்மி.
பாவபாடர் வர பாருங்கம்மா, பக்தி பாடர் வர பாருங்கம்மா, பக்தி பாடர் வர பாருங்கம்மா. அவ கோடி பல பத்திரகாளிக்கு பல்லு வரிசையை பாருங்கம்மா.
கும்மி.
சூரபாடர் வர பாருங்கம்மா, சுத்தி பாடர் வர பாருங்கம்மா, சுத்தி பாடர் வர பாருங்கம்மா. கோடி பல பத்திரகாளிக்கு சொல்லு வரிசையை பாருங்கம்மா.
சூரப்பாடர் வர பாருங்கம்மா, சூர சுத்தி பாடர் வர பாருங்கம்மா, சுத்தி பாடர் வர பாருங்கம்மா, சுத்தி பாடர் வர.